Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஜாஜில் டிஸ்கவரில் 135 சிசி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. மாடல் 2009 மாடலுங்க. ஆர்சி வந்து 2029 வரைக்கும் ஆர்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து தற்போது கரண்ட்டில் இருக்குங்க. நவம்பர் 2025 வரைக்கும் வந்து கரண்ட்டில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் ஒரு 80% கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் 80,000 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 33,000 ரூபாய் கேட்குறாங்க. 33,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.